சத்தியம் பண்ணுவியா?
சத்தியமாடா, சத்தியம்டா.
சத்தியம் தானே? அதே போல அமாவாசை அமாவாசை இந்த சங்கிலி கருப்பன் வரணும்.
வரண்டா வரண்டா, சொல்றேண்ணா, பாக்குறேண்ணா,
இதே எல்லைக்கு வந்து வாக்கு சொல்வானா? மக்கள் குறைய போப்பானா? மக்கள் நோய் நொடி இன்றி வாழ்வாங்களா?
வாழ்வாங்கடா.
செல்வம் பெருகி புது இல்லடங்கள் அமைச்சு மக்கள் எந்த ஒரு இயற்கை சீரத்திலாலும் மாட்டாம அவங்க வந்து குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும்.
ஆ ஆ
அதுதான் கேட்கறான் அந்த சுயம்பு கருப்பு சாமி. பண்ணி தருவியாடாப்பா?
பண்ணி தரண்ணா.
சந்தோஷமா?
ஆனா ஆ
ஆ ஆ சொல்லு, பதில் சொல்லு.
சந்தோஷமா இருக்கிறேண்ணா, இன்னும் சந்தோஷமா இருப்பேன் அந்த அள்ளியில.
சந்தோஷமா இருக்கிறியா? ஆ கருப்பா, உன் வாக்கு உன் வாக்கு உன் வாக்கு தான். உன் வாக்கு இந்த சத்திய வாக்கால தான் இந்த மக்களுடைய கூட்டம், இந்த மக்களுடைய கூட்டம் இங்க அலைமோதுது. சரியா? இந்த சத்திய வாக்கு சொல்ல தினம் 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 கூட இருக்கணும் எப்பனே கருப்பா. எத்தலோப்பா என்ன
போய்க்கிறேன்னா எல்லா கோயிலுக்கும் தான் போய்க்கிறேன்.
ம்
கோயில்களை போகும்போது அந்த சொல்லுண்டா, தீட்டு பட்டது பல்லுன்ட்டு கண்ணி தீட்டு பட்டது அந்த உடனே எடுத்தாதான் எல்லாமே தீரும்.
ம் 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 ம்
தீட்டை பட்டு வச்சுக்கிட்டு வாடா வாடா எப்படி வரும் நானு?
ம் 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 சரி, இந்த பாலகனுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும் அந்த வேலையில அவனுக்கு நிம்மதியான ஒரு உத்தரவும் கொடுறா எப்பா டேய்.
ஏய், இன்னும் ஆறு மாசத்துக்கு தான் ஆகாது உனக்கு.
சரி, அதை சொல்லியாச்சு. அது ஆறு மாசம் அப்படித்தான் இருப்பான். என்ன மூவாயிரம் பதினெட்டு நூத்தி எண்பது நாள் என்ன அதை மாத்தித்தா? நீ தான் மாத்தித்தானோ? நீ தானே கருப்பன். வா வெளியே வா. சங்கிலி கருப்பன் வந்துக்கிற இந்த சுயம்ப கருப்பன் வா வெளியே வா.
இந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு என்ன மண்டிட்டு கேளு, உனக்கு எல்லாமே தீர்ந்து வைக்கும்.
இந்த கனிப்படி. ம் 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 வா.
என்ன எப்ப போறேன்னா
ம்
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மூணு டு நாலுக்குள்ள போனோம்.
ம் ம்
போய் எவ்வளோனா கஷ்டம் இருக்கட்டும், மண்டிட்டு அழு, அது மனசு வச்சா மட்டுமே உன்னை தூக்கி விடும்.
ம் ம் ம்
நீ நான் என்ன சொல்றேன் நீ என்ன கேட்கறதுன்னு போறேன்னு வச்சுக்க, நீ போற வழியில போட விட்டு நான் ஒதுக்கிடுவேன்.
ம்
என்ன
சரி, இந்த எல்லையில இவன் அன்னதானம் போடுறான்றான். போடணும், அன்னதானம் போடணும். நல்ல ஒரு உத்தரவு கொடுத்து இந்தா இந்த கனி கொடு, பூ கொடு, இந்தா புடி, கையில புடி, இந்தா விபூதி வை, இந்தா நல்ல உத்தரவு கொடு அவனுக்கு. வாங்க, ஏய் வாங்க, ஏய் வாங்க, ஏய் அத்தது வாப்பா, அத்தது வா, அத்தது வா, அத்தது வா, அத்தது வா, அத்தது வா, அத்தது வா. மண்டிட்டு கேள்பா. இந்த பாரு, ஃப்ரீயாக நேரத்தில் இங்கே கோயிலுக்கு வந்து போகணும். அதான் சொல்றாரு அவர் அப்பா. இந்த சுயம்பு கருப்பு நாண்ட வா.
இந்த பழத்தை மாதிரி என்ன உங்க வீட்டு பூஜை வச்சு பூஜை பண்ணு.
சரி ம் வாப்பா வாப்பா, அத்துங்க வாப்பா.
இந்த பழத்தை போற வழியில மூணு வழி கூறத்துல கிழக்க பார்த்து சுத்தி வச்சுட்டு போ.
ம் ஆ ஆ ம் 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 போப்பா போப்பா போப்பா, அத்தது வாப்பா, வா வாப்பா.
ஏஞ்சி
இந்த பாலகனுக்கு நல்ல ஒரு மனைவி, நல்ல ஒரு மாங்கல்யமான சூழ்நிலை கொடுத்தோம். அது வந்து கை கேட்டாம போகுது. நானும் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போ கூட பெண்ணு அமையுது. அந்த இல்லடத்தாண்ட போகும்போது சில விஷயங்கள் மாறி போகுது. எதனால ஏன் நீ தான் சொல்லணும். வாடா டேய் கருப்பா வா, வெளிய வா, வா வெளிய வா.
கோயிலில் இருக்கிற நீ வேணாம் வேணான்றா.
ஆவேசமா வந்துக்கிற, சங்கிலியோட வந்துக்கிற, வா இப்படி வா, முன்ன வா, இப்படி வா. ஏய் முன்ன வாடா, முன்ன வாடா, முன்ன வாடா, வாடா முன்ன வா சங்கிலி வா. கருப்பா சொல்றா, வாடா, வா வெளிய வா. சொல்லு, என்ன இவனுக்கு என்ன பிரச்சனை? பின்னாடி போகாத. ஏய் இது வாடா, டேய் ஒருத்தன் இங்க வா, தம்பி இங்க வா, வா நீ சொல்லு, வா வா சொல்லு, வா சொல்லு, வா கருப்பா.
பா, நான் இப்போ சொல்ல மாட்டேன்ப்பா.
ஆ அடுத்த அமாவாசை.
நீ சொல்றத கேட்கணும்.
ஆ சொல்றா.
நீ போகும்போது செய்வனை செஞ்சு வச்சுக்கிறான்.
ஆ என்னடா ஆனா உனா செய்வன, எல்லாமே விட செய்வன.
சொல்றதை கேளு, சொல்றதை கேட்கணும்.
எப்பா டேய் சங்கிலியா சொல்றான் எப்பனே.
செய்வனை அவனுக்கு செஞ்சு வைக்கல, செஞ்சு ரோட்ல போட்டுக்கிறான்.
ஆ ஆ
போகும்போது கீ என்ன ஆகுதுன்னு பார்த்து போக மாட்டியா?
ஆ ஆ ஆ ஆ
ஒரு நாலு கேமரா வெளியே போய் வரேன்.
ஆ
போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள எப்படி வரணும்னா எப்படி வரணும், அதுக்கேற்ற மாதிரி வந்தாதான் நீ பொழைக்க முடியும்.
ம் சரி, இந்தா இந்த கனியை கொடுத்து அவனை வெளியே சுத்தி உடைக்க சொல்ற, இல்ல நீயே சுத்தி உடை, நீயே சுத்தி கொடு.
என்ன
சொல்லு, நல்ல வாக்கு சொல்லு.
கேளுங்கக்கா.
மக்களை நோய் நொடிகள் இருந்தும் எல்லாத்துல இருந்தும் காப்பாத்து
இப்போ நீ என்ன கேட்டுக்கிற? உனக்கு என்ன வேணும்?
ராஜா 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 அண்ணன்
குரு.
என்ன வேணும்?
சொல்லுப்பா. ராஜா அண்ணன்.
பிரிஞ்சிருக்கிற குடும்பம் ஒன்று சேரணும், எனக்கு எல்லாம் நிம்மதியாக இருக்கணும், போதும், வேறு எதுவும் எதிர்பார்க்கல.
சரி சரி சரி.
உன் குடும்பத்தோட என்ன ஒரே ஒரு அமாவாசை, ஒரே ஒரு அமாவாசை இந்த ஆலயத்தில் வந்து என்ன உன்னால் முடிஞ்சது ஏதோ செய் வாங்கி கொடுத்து இந்த ஆலயத்துக்கு இந்த ஆலயத்துக்கு செஞ்சு வச்சுட்டு போ.
அன்னதானம் போட சொல்லு.
என்ன செஞ்சு வச்சுட்டு போய் அடுத்த அமாவாசை செஞ்சு அதுக்கு அடுத்த
நார்மலாக கேட்கலாம்ல.
உக்கரண்ணா அது உக்கரமாக இருக்கிறாரு.
அமாவாசைக்கு நீ வரலன்னா என்ன கேளு, கூப்பிடு,
ம்
அப்படி இல்லைடா, நார்மலாக என்ன
நான் வந்து உனக்கு சொல்றேன் என்ன பதில்.
இந்தாடா
என்ன
கேட்கலாம்
சூழ்நிலை?
புறா புறா புறா, நல்ல ஒரு உத்தரவு குடுறா.
கேட்கலாம், தப்பு இல்லை, கேளு.
டேய் குர்ரா, நல்ல உத்தரவு குடுறா. டேய் அப்பனே, டேய் அப்பனே, வா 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 வா. நானும் எங்கெங்கயோ போய் சுத்துறேன் சுதறேன். ஐயோ சாமியே, எனக்கு இவனுக்கு பின்னாடி பார்த்தவெல்லாம் நேற்றுக்கு குழந்தை பத்துனுக்குறான். சொல்லு கொடு. அம்மா அடுத்தது யாருமா? வாமா வாமா, பாயம்மா வாமா.
ஆலயத்தை சுற்றி வச்சுட்டு போ.